தோழர்களே, நம் தேசத்தில் ஒரு வலிமையான அரசு இருக்கும்போது எந்த ஒரு எதிரியும் எதையாவது செய்வதற்கு முன் நூறு முறை யோசிப்பார்கள். இன்று நீங்கள் பார்க்கிறீர்கள், அண்டை நாடான பாகிஸ்தான் எழுபது ஆண்டுகளாக இந்தியாவிற்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்று அவர்கள் கைகளில் வெடிகுண்டு வைத்திருந்தார்கள். இன்று அவர்கள் கைகளில் பிச்சை பாத்திரத்தை வைத்திருக்கிறார்கள். வலிமையான அரசு இருக்கும்போது இப்படித்தான் எதிரிகள் நடுங்குவார்கள். தோழர்களே, எப்படி ஒரு பலவீனமான அரசு ஜம்மு காஷ்மீரின் நிலைமையை மாற்ற முடியுமா? ஜம்மு காஷ்மீரின் நிலைமையை மாற்ற முடியுமா? ஒரு பலவீனமான அரசாங்கம் காங்கிரசார் ஆட்சியின் போது ஹரியானாவின் துணிச்சலான தாய்மார்கள் இரவிலும் பகலிலும் கவலைப்படுவதை நினைவில் கொள்க. எப்போது தீவிரவாதிகளின் வெடிகுண்டுகள் வெடிக்கும்? எப்போது கல் வந்து நமது இராணுவ வீரர்களின் தலையை உடைக்கும்? இன்றோடு பத்து வருடங்கள் முடிந்துவிட்டன. எல்லாமே அடங்கி ஒடுங்கி நின்றுவிட்டன. நின்று விட்டதா இல்லையா? மோடியின் இந்த வலிமையான அரசானது முன்னூற்றி எழுபது என்னும் சுவரை உடைத்தது. அதனால் இன்று காஷ்மீர் வளர்ச்சி பாதையில் செல்ல துவங்கியுள்ளது.